तेरे लिए किसी ने कैमरा ले लिया,
தமிழ் தெரியாதா?
तेरे लिए ना कैमरा कितना लिया। बाटिल वांगो एक बाटिल, एक बाटिल ले लो।
தமிழ் தெரியுமா? ஆ, how much bottle?
सोका
சொக்கானா எனக்கு சொக்கா, எனக்கு இந்த சொக்கா தான் தெரியும். தமிழில் சொல்லு, இல்லை இங்கிலீஷில் சொல்லு.
நூறு
நூறுரூபாவா? அவ்வளோ அமௌண்ட்லாம் இல்லை தங்கச்சி என்கிட்ட.
எவ்வளோ வாங்கோ? செவன்டி. இந்த லாஸ்ட் செவன்
லாஸ்ட்டு செவன்ட்டியா? இதை வாங்கிட்டு போய் நான் என்ன பண்ணுறது?
வீட்டில் மாத்தி.
தங்கச்சா அது? ஏய், சரி சரி சரி, உங்கள் தங்கச்சா இது? சரி சரி, அடிச்சுக்காத அடிச்சுக்காத அடிச்சு.
லூசு மாலை
சரி, சாப்பிட்றீங்களா?
பாட்டில்.
பாட்டில் தான் வைக்கணுமா? இது இதை நான் வாங்கிட்டா நீ என்ன பண்ணுவ?
அண்ணா உனக்கு மூணு சோறு. அம்மாக்கு காசு கொடுக்கும், அம்மா சாப்பிட செஞ்சோம்.
நீ அம்மாட்ட கொடுத்து சாப்பாடு செஞ்சுப்பியா?
நல்லா பெருசு வாங்குவோம். நான் போனி பண்ண
போனி யாரும் பண்ணலையா? ஆ சரி, இப்போ நான் இதை வாங்கிட்டா அம்மாட்ட கொடுத்துருவியா காசு எடுத்துகிட்டு போயிட்டு?
இதுல இப்பதான் வந்தோம்.
நீங்கள் என்னை ஏமாத்துறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
பத்து ரூபா கொடுங்க அம்மா ரூபா.
நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்துறீங்க. இது நீங்களே பண்ணுறீங்களா?
எல்லாம் வீட்டுல செஞ்சோம்.
நீங்களே செய்வீங்களா? லைட்டு போடு. உன் பேர் என்னது?
சக்கீனா.
உன் பேர் சாபிலாவா?
சாபிலா.
எந்த ஊர் நீங்கள்?
ராஜஸ்தான்.
ராஜஸ்தானா? அங்கேருந்து எப்படிங்க வந்துட்டுக்கிறீங்க?
ட்ரெயின்ல
ட்ரெயினில். எல்லோரும் ட்ரெயினில் தான் வருவாங்க, வேறு எப்படி வருவாங்க? இந்தா.
ட்ரெயின். எனக்கு நோட்டுக்குள்ள நோட்டு
என்ன நோட்டு?
Fifty rupees.
Fifty rupees இல்லையா அண்ணா கிட்ட? இதான் இருக்கே.
புக்கன் புக்கன்
ஆ, பாப்கார்ன் வாங்கி தரட்டா?
कितना पाता था?
கை ஜில்லுன்னு இருக்குதா?
हाँ
வாங்க போகலாம், வாங்கி தரேன். காமி, நானும் கூட சேர்ந்து வியாபாரம் பண்ணி வரேன்.
ना ना हाँ हाँ।
வாங்க போகலாம் வாங்க.
அண்ணா கடைக்கார உனக்கு கடி அடிக்கும், கடைக்கார உனக்கு அடிக்கும்.
புரியல. கடைக்காரன் அடிப்பாங்களா? ஏன்
நீ பசங்க பாட்டில்
கடைக்காரங்க அடிப்பாங்களா? நீ வா, நான் கூப்பிட்டு போகிறேன், வா வா.
ரொம்ப அடிக்கும் நீக்கு.
யார் அடிப்பா? ஆ, ஏய், எதுக்கு அடிக்கிற அவளை? வா, இப்படி வா. உனக்கு என்ன வேணும்? ஐஸ்கிரீமா பாப்கார்னா?
அண்ணா
ஐஸ்கிரீம் வேணுமா காஃபி வேணுமா?
அது ஆ கூட
அது காஃபியா? அது காஃபி வேணுமா? ஏய், அவளையும் அடிக்கிறா? அடிக்காத, அக்கா தானே இது. ஐயோ ஓ, ரொம்ப பாசமான அக்கா தங்கச்சின்னு நினைக்கிறேன்.
ப்ரோ ப்ரோ இது பாசமே தெரியல ப்ரோ இது.
அண்ணா அம்மா
சொல்ல வந்தா இந்தா.
ரெண்டு பக்கம் தேவதி.
சூடு சூடு, ஒழுங்கா பொடி. நல்லா இருக்குதா? நீ சாப்பிடு, கொடு குடி. பரவாயில்ல, நீ குடி. போயிட்டு வரட்டா?
பாய் பாய்.
Bye. Hi fi hi fi
அண்ணா
bye.
பாய்.
பத்திரமா எதுவும் சண்டை போ அடிச்சுக்காதீங்க, சரிங்களா?
மாடுதான் மாடுதான் லூசு லூசு மாடு.
ஆ, அவதான் அடிக்கிறல்ல, நீ ஏன் அடி? அக்கா தானே.
அது சார் அடிக்கலாம்.
ஏ, ரெண்டு எதுவும் போயிட்டா நானு. ஆ, இந்தா இந்த காமி, இந்தா இதை நீயே வச்சுக்கோ.
ஆ வாங்க
பரவாயில்ல, வச்சுக்கோ. நீ வச்சுக்கோ. இந்தா, நான் வீட்டுக்கு திரும்ப எதுவும் பண்ண மாட்டேன், நீயே வச்சுக்கோ. என்ன?
வாங்க.
சரி, பாய்.
பாய்
கை கொடு. பரவாயில்ல, பாய்.
பாய் பாய் பாய்.